எம்ஜிஆர் வருஷா வருஷம் பொங்கல் பண்டிகையின் போது சுமார் 50,000 அளவுக்கு பணத்தை பலவாறாக பிரித்து 100, 1000, 200, 50, 10 பிரித்து ஒரு பையில் கொண்டு வருவார். கொண்டு வந்து ஸ்டுடியோவில் அவருடைய மேக்கப் அறையில் அமர்ந்து நடிகை நடிகைகளுக்கு தகுந்தவாறு, தொழிலாளர்களுக்கு தகுந்தவாறு எல்லாருக்கும் அவர் பரிசு கொடுப்பார். அப்படி பரிசு வாங்குபவர்கள் பாலாஜியும் ஒருவர். நடிகர் பாலாஜியும் வருஷ வருஷம் தவறாமல் வந்து எம்ஜிஆரிடம் 100 ரூபாய் வாங்குவார். அப்பொழுது எம்ஜிஆர் கூறுவார், அண்ணனிடம் பணம் வாங்குவது தம்பி சிவாஜியை வச்சு படம் எடுத்துக்கிறதா என்று பாலாஜி கேட்பார். பாலாஜி சிரித்துக்கொண்டே வேறு எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விடுவார். இதன் காரணம் என்னவென்றால், பாலாஜி சிவாஜியிடம் ஒரு முறை, நான் எக்காரணம் கொண்டும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க மாட்டேன், உங்களை வைத்தால் படம் எடுப்பேன் என்று சொல்லியினால் அந்த வாக்கை காப்பாற்றினார். அதேபோல் சின்னப்பதேவரிடம் எம்ஜிஆர் சத்தியம் வாங்கியிருந்தார். என்னவென்று, சிவாஜி கணேசனை வைத்து எக்காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு படம் கூட எடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருந்தார். ஒரு முறை சிவாஜி தேவருடைய அலுவலகத்திற்கு சென்றார். அப்போது சுற்றி இருந்தவர்களெல்லாம், ஓ, சிவாஜிக்கு படங்கள் நடிக்க படம் இல்லை இருக்கிறது, தேவரிடம் படத்தை நடிக்க கேட்டு வந்திருக்கிறார்கள் என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் உண்மையில் அவர் சொன்னது, சிவாஜி உள்ளே சென்று தேவரிடம் தேவர் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை பொள்ளாச்சியில் இருக்கிறது என்று விவரம் கூறி அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துவிட்டு அவர் வெளியே வந்தார் என்ற விவரத்தை பிறகு தேவர் சொல்லிதான் தெரியும். அதனால் தேவரும் சிவாஜியை வைத்து படம் எடுக்கவில்லை. அதை போல ஏ பீம்சிங் சிவாஜி வைத்து 17, 18 படங்கள் இயக்கியிருக்கிறார். ஆனால் பீம்சிங் ஒரு படம் கூட எம்ஜிஆரையோ எம்ஜிஆர் சார்ந்தவர்களையோ எம்ஜிஆர் நண்பர்களுக்கோ செய்து கொடுக்கவில்லை. அவர்கள் பலரும் கேட்டபோது கூட அவர் ஏதேதோ சொல்லி தட்டி கழித்து விட்டார். இந்த விவரத்தை எல்லாம் ஆரூர்தாஸ் கதிர்வேல் சாவிடம் ஏ பீம்சிங்கும் சொல்லியிருக்கிறார், தேவரும் சொல்லியிருக்கிறார்.
அதனால் சிவாஜியை வைத்து கடைசி வரையில் தேவரும் படம் எடுக்கவில்லை. எம்ஜிஆரை வைத்து பீம்சிங் எந்த படமும் இயக்கவில்லை. சிவாஜியை வைத்து தேவரும் எக்காலத்திலும் எந்த படமும் எடுக்கவில்லை. இது சினிமா உலகில் மிக பிரபலமாக இருந்த செய்தியாக இருந்தது. தொடர்ந்து தேவர் எம்ஜிஆரை வைத்து பல 15-20 படங்கள் பக்கம் எடுத்தார். அதேபோல் ஆர்.எம். வீரப்பனும் எம்ஜிஆரை வைத்து 6-7 படம் எடுத்தார். சிவாஜியை வைத்து பாலாஜியும் ஒரு 15 படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி சிவாஜியை வைத்து முக்தா சீனிவாசனும் 10 படங்கள் எடுத்தார். முக்தா சீனிவாசன் ஒரு முறை எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தால் கொஞ்சம் பணம் கூடுதலாக கிடைக்கும், ஆனால் சிவாஜியுடைய நடிப்புக்காகவே அவரை வைத்து தான் நான் படம் எடுப்பேன், அந்த படம் தான் எனக்கு பிடிக்கும், அந்த ஓடும் என்று கூறி எடுத்தவர்.